பிஸ்மில்லா அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா. அன்புக்குரிய நேயர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சிறந்த மாதம் Ramadan உடைய மாதம். Ramadan உடைய மாதத்தை அல்லாஹ் குர்ஆனோடு சம்பந்தப்படுத்தி பேசியிருக்கின்றான். இந்த மாதத்தை துஆவோடு சம்பந்தப்படுத்தி பேசியிருக்கின்றான். இந்த மாதத்தை அல்லாஹ்வுக்காக நேரம் கொடுத்து பள்ளி வாசலில் எங்களுடைய நேரத்தை செலவழிக்கக்கூடிய இஅ்திகாஃபோடு சம்பந்தப்படுத்தி அல்லாஹ் பேசியிருக்கிறான். அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தை இரவு வணக்கத்தோடு சம்பந்தப்படுத்தி பேசினார்கள். மன் சாம Ramadan ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. Ramadan உடைய மாதத்தில் பகல் நேரத்தில் யாரெல்லாம் நோன்பு நோற்பார்களோ அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அல்லாஹ்வை நம்பியவர்களாக, அல்லாஹ்வினால் வாக்களிக்கப்பட்ட நன்மைகளை ஆதரவு வைத்தவர்களாக, அல்லாஹ்வுக்காக வேண்டி பகல் நேரத்தில் யார் நோன்பு நோற்பார்களோ அவர்களுக்கு அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அதே நேரத்திலே மன் காம Ramadan ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி. Ramadan உடைய காலத்திலே குறிப்பாக இரவு நேரங்களில் யாரெல்லாம் நின்று வணங்குவார்களோ அவர்களுடைய பாவங்களும் மன்னிக்கப்படும் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார். அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Ramadan உடைய மாதத்தில் மாத்திரம் குறிப்பாக எப்போதும் இரவு வணக்கத்தில் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈடுபடுவார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த இரவு வணக்கத்தை அழகாக வர்ணித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த இரவு தொழுகையுடைய ருக்குவை பற்றி என்னிடத்தில் கேட்க வேண்டாம், அது மிக விசாலமாக இருந்தது, அழகாக இருந்தது. கியாமை நிலையை பற்றி என்னிடத்தில் கேட்க வேண்டாம், அது மிக விசாலமாக இருந்தது, நீண்ட நீண்ட சூறாக்களை ஓதுவார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொதுவான இரவு வணக்கத்தை வர்ணிக்கிறார்கள். அதே நேரத்தில் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் யா அய்யுஹல் முஸம்மில் குமில் லைல இல்லா கலீலா என்ற அந்த சூறாவின் மூலமாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரவு வணக்கத்தையும் சஹாபாக்களுடைய இரவு வணக்கத்தையும் அல்லாஹு தஆலா பேசியிருக்கிறான். என்றாலும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Ramadan உடைய மாதத்திலே மிக குறிப்பாக தராவீஹ் என்ற ஒரு தொழுகையை இந்த சமூகத்துக்கு அடையாளப்படுத்தினார்கள். ஏன் Ramadan உடைய இரவு புனிதமானது, எப்படி Ramadan உடைய பகல் நேரங்கள் புனிதமானதோ அது போன்று இரவு நேரமும் புனிதமானது. அதனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தராவீஹ் என்ற ஒரு Ramadan உடைய மாதத்தில் மாத்திரம் குறிப்பான ஒரு தொழுகையை எங்களுக்கு அடையாளப்படுத்தி காட்டினார்கள் என்றால் இந்த மாதத்துடைய இரவு மிகவும் புனிதமானது. குறிப்பாக கண்ணியமானவர்களே, பகல் நேரங்களை விட இரவு நேரம் அது மிகவும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பெறுவதற்கு காரணமாகவும் அல்லாஹு தஆலா அடியார்களை மன்னிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் பொதுவாக இந்த குர்ஆன் அருளப்பட்டதும் இரவு நேரத்தில் தான். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரக்கா, பரக்கத்து செய்யப்பட்ட இரவு நேரத்தில் தான் இந்த குர்ஆனை நாங்கள் இறக்கினோம் என்று அல்லாஹ் குர்ஆனில் பல இடங்களில் இரவு நேரத்தை கண்ணியப்படுத்தி பேசியிருக்கிறான், உயர்வாக பேசியிருக்கிறான். வல்லைல், இரவின் மீது சத்தியமாக என்றெல்லாம் அல்லாஹ் குர்ஆனிலே பேசியிருக்கின்றான். நாங்கள் அன்றாடம் தொழக்கூடிய 5 நேர தொழுகைகளில் 3 தொழுகைகளை அல்லாஹ் இரவு நேரத்தில் தான் தொழ வேண்டும் என்று கட்டாயப்படுத்தியிருக்கிறான். இரவுடைய ஆரம்பம், அதிலே மக்ரிபை தொழுகிறோம். இரவுடைய நடுப்பகுதியிலே இஷாவை தொழுகிறோம். இரவுடைய இறுதி பகுதியிலே சுபகை தொழுகிறோம். ஐவேளை தொழுகைகளில் 3 தொழுகைகளை கூட அல்லாஹ் தஆலா இரவு நேரத்திலே வைத்திருக்கிறான். எனவே குறிப்பாக எல்லா காலங்களிலும் இரவு நேர வணக்கம் அது அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுத்தரக்கூடியதாக, எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு காரணமாக, உடல் ஆரோக்கியம் ஏற்படுவதற்கு காரணமாக, எங்களுடைய முகத்தில் ஒளி ஏற்படுவதற்கு காரணமாக, உள்ளத்தில் பிரகாசம் ஏற்படுவதற்கு காரணமாக இரவு நேர தொழுகை அல்லாஹ் தஆலா ஆக்கி வைத்திருக்கிறான். உங்களுடைய முன்னோர்கள் தொழுது வந்த தொழுகை என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரவு நேர தொழுகையை சொன்னார்கள். தஅபு சாலிஹீன கப்லக்கும், உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த நல்லோர்கள் தொழுது வந்த அவர்களுடைய பழக்க வழக்கம் தான் இரவு நேரங்களிலே தொழுவார்கள். கானு கலீலம் மினல் லைலி மா யஹ்ஜஊன், அல்லாஹ் சொல்கிறான், சொர்க்கவாதிகள் இரவு நேரங்களில் குறைவாக தூங்குவார்கள், உறங்குவார்கள், அதிகமாக தொழுவார்கள். வபில் அஸ்ஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன், இரவு நேரத்தில் தொழுதுவிட்டு அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவார்கள் என்பதையும் அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே பேசியிருக்கின்றான். அந்த அடிப்படையில் கண்ணியமானவர்களே, இரவு நேரம் அது அல்லாஹு தாலா அவனுடைய ரஹ்மத், விசேஷமான ரஹ்மத் இறங்கக்கூடிய ஒரு நேரமாக, பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய நேரமாக, உள்ளங்கள் அமைதியாக இருக்கக்கூடிய நேரமாக, இருளாக இருக்கக்கூடிய நேரமாக, அது இஹ்லாஸ் என்ற மன தூய்மை எங்களுடைய உள்ளத்தில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக, முகஸ்துதியை விட்டு எங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கிறது. அதனால் தான் இரவு தொழுகை உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கும், உங்களுடைய அந்தஸ்துக்கள் உயர்த்தப்படுவதற்கும், உங்களுக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து கிடைப்பதற்கும் அது காரணமானது என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார். குறிப்பாக Ramadan உடைய மாதத்தில் இரவு நேரங்களில் நின்று வணங்க வேண்டும் என்பதை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். மிக குறிப்பாக ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னால் அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான தொழுகை, அல்லாஹ் மிகவும் விரும்பக்கூடிய தொழுகை, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை மிகவும் ஏற்படுத்தக்கூடிய தொழுகை தான் இரவு நேர தொழுகை. கண்ணியமானவர்களே, அல்லாஹு தாலா பொதுவாக உலகத்தில் ஒரு மனிதன் செய்யக்கூடிய நன்மைகளுக்கெல்லாம், அவன் செய்யக்கூடிய நல்ல காரியங்களுக்கெல்லாம், வணக்கங்களுக்கெல்லாம் ஒரு நன்மை வாக்களிக்கப்பட்டிருக்கும். இந்த வணக்கத்துக்கு இந்த நன்மை, இந்த இபாதத்துக்கு இந்த நன்மை. ஆனால் இரவு நேர தொழுகை, இரவுலே நின்று வணங்கக்கூடியவர்கள், இரவுலே அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தக்கூடியவர்கள், இவர்களை பார்த்து அல்லாஹ் ஆச்சரியப்படுகிறான். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், ததஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மதாஜிஇ யதுஊன ரப்பஹும் ஹௌஃபன் வ தமஆ. இவர்கள் சில பேர்கள் இருக்கிறார்கள், இரவு நேரங்களில் படுக்கைகளை விட்டும் அவருடைய விழா எலும்புகள் தூரமாக இருக்கும். அப்படி என்றால் படுக்கைகளை ஒதுக்கிவிட்டு அல்லாஹ்வின் பக்கம் அவர்கள் திரும்புவார்கள், கிபிலாவை முன்னோக்கி தொழுவார்கள் என்று அல்லாஹு தாலா இரவு நேர தொழுகை தொழக்கூடியவர்களை குர்ஆனில் அல்லாஹ் புகழ்ந்து பேசுகின்றான். பேசிவிட்டு என்ன சொல்கிறான் அல்லாஹு தாலா? ஃபலா தஅலமு நஃப்சுன் மா உக்ஃபிய லஹும் மின் குர்ரத்தி அயுன்.
அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்டிருக்கக்கூடிய, அவர்களுக்காக ஏற்பாடு செய்து வைத்திருக்கப்பட்டிருக்கக்கூடிய நன்மைகளை பற்றி அவர்களுக்கு தெரியாது. இரவில் ஒரு மனிதன் மறைந்து இருட்டிலே இரவணக்கத்தில் ஈடுபடுகிறார், மறைத்து அந்த அமலை அவர் செய்கிறார். அல்லாஹு தஆலா அதன் மூலமாக அவருடைய அமலுக்கு ஏற்ற கூலி அல்லாஹ் கொடுக்கின்றான். ஜஸாஅ விஃபாகா, அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், மனிதர்கள் உலகத்தில் செய்யக்கூடிய நன்மைகளுக்கு ஏற்ற, நலவுகளுக்கு ஏற்ற, இபாதத்துகளுக்கு ஏற்ற கூலியை நாங்கள் கொடுப்போம். அந்த அடிப்படையில் இரவு இருட்டானது, இரவில் மறைந்து தனிமையில் அழுது கொண்டு அவர் தொழுகிறார். அல்லாஹு தஆலா அதனால் அவருடைய கூலியை கூட அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். ஃபலா தஅலமு நஃப்சுன், யாருக்கும் தெரியாது இரவு நேரத்திலே நின்று வணங்கக்கூடியவர்களுக்கு என்ன நன்மை கொடுக்கப்படும், சொர்க்கத்தில் என்ன கண்ணியம் கொடுக்கப்படும் என்று யாருக்கும் தெரியாது என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பாக Ramadan உடைய கடைசி 10 நாட்கள் வந்துவிட்டால் அஹ்யா லைலஹு, முழு இரவும் நின்று வணங்குவார்கள். பொதுவாகவே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால்கள் வீங்கும் அளவுக்கு தொழுவார்கள் என்று நபி அவர்களுக்கு மிக நெருக்கமாக இருந்த, நபி அவர்களுக்கு பக்கத்திலே வாழ்ந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் கண்ணியமானவர்களே, இந்த Ramadan உடைய மாதத்துடைய இரவு நேரங்களை கண்ணியமாக நாங்கள் மதிப்போம், கண்ணியப்படுத்துவோம். வீணான விளையாட்டுகளில், வேடிக்கைகளில், பிரயோசனம் அற்ற விடயங்களில், நன்மைக்கு காரணமாக இருக்காத வீணான விடயங்களில் எங்களுடைய நேரங்களை நாங்கள் செலவழித்து விடக்கூடாது. நோன்பு நோற்ற நிலைமையில் எப்படி Ramadan உடைய பகல் நேரம் கண்ணியமானதோ அதுபோன்று இரவு நேரமும் Ramadan உடைய மாதத்துக்குள்ளால் வரக்கூடிய நேரங்கள் தான். அல்லாஹ் ஷஹ்ரு Ramadan என்று தான் பேசியிருக்கிறான், Ramadan உடைய மாதம் என்று தான் பேசியிருக்கிறானே தவிர Ramadan உடைய பகல் என்று மாத்திரம் பேசவில்லை. எனவே பகலிலே நோன்பு நோற்பதை போன்று நாவுகளை, பார்வைகளை, பேச்சுக்களை நாங்கள் பாவங்களை விட்டு பாதுகாப்பதை போன்று இரவு நேரங்களிலும் நாங்கள் எங்களை பாவங்களை விட்டு பாதுகாக்க வேண்டும். நோன்பு திறந்ததுக்கு பின்னாலும் நல்ல அமல்களில் ஈடுபட வேண்டும். குறிப்பாக தராவீஹுடைய தொழுகை, கியாமுல்லைலுடைய தொழுகை, வித்ருடைய தொழுகைகளில், நஃபுல் முத்தலக் போன்ற தொழுகைகளில் இரவு நேரங்களில் நாங்கள் ஈடுபடுவோம். நிச்சயமாக தொழுகை என்பது அல்லாஹ்வுக்கு விருப்பமான ஒன்று. அதிலும் ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னால் அல்லாஹ் விரும்புவது இரவிலே தொழக்கூடிய தொழுகை. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக சொன்னார்கள், வஸல்லு பில்லைலி வன்னாசு நியாம். மக்கள் தூங்கக்கூடிய நேரம், இரவு நேரம் மக்கள் ஓய்வெடுப்பார்கள். ஓய்வெடுக்க வேண்டும் என்ற எண்ணம் எல்லோருக்கும் ஏற்படக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் ஒரு மனிதன் ஓய்வெடுக்காமல் தனது இன்பத்தை புறம் தள்ளிவிட்டு, நான் அல்லாஹுக்கு முன்னால் நிற்கின்றேன், நான் செய்த பாவங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்கின்றேன், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற வேண்டும் என்பதற்காக அல்லாஹுக்கு முன்னால் நிற்கின்றேன் என்ற எண்ணத்தோடு எழும்பி தொழுகின்ற போது அல்லாஹு தாலா அந்த மனிதனுக்கு அவனுடைய பாவங்களை மன்னித்து அல்லாஹ் அவனுக்கு ரஹ்மத் செய்து அந்த மனிதனை சுவர்க்கத்துக்கு அனுப்புகின்றான். சொன்னார் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மக்கள் இரவிலே தூங்கும்போது நீங்கள் நின்று வணங்குங்கள், ததுஹுலுல் ஜன்னத பிசலாம், நீங்கள் பாதுகாப்போடு ஈடேற்றமாக சொர்க்கம் செல்வீர்கள் என்று இரவு வணக்கத்தை அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் Islam த்தை ஏற்ற ஆரம்ப காலத்திலிருந்து இரவு வணக்கத்தை தூண்டக்கூடியவர்களாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காணப்பட்டிருக்கிறார்கள். வல்லதீன யபீதூன லிரப்பிஹிம் சுஜ்ஜதன் வ கியாமா, சொர்க்கவாதிகளுடைய அடையாளங்களை அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் சொல்லக்கூடிய நேரத்தில் இரவு நேரத்தில் அவர்கள் நின்று வணங்குவார்கள். சுஜூதிலும் ருக்கூஇலும் கியாமிலும் அவர்கள் இரவு நேரத்தை கழிப்பார்கள் என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே Ramadan உடைய மாதத்தில் ஒரு வினாடி கூட பாவத்தில் கழிந்துவிடக்கூடாது, வீணாக செலவழிக்கப்படக்கூடாது. நல்ல அமல்களிலே நாங்கள் எங்களுடைய கால நேரங்களை செலவழிப்போம். மிக குறிப்பாக இரவு நேரத்தை ஒரு புனிதமான ஒரு மாதத்திலேயே இரவு நேரத்தை கண்ணியப்படுத்தி இரவு வணக்கங்களில் ஈடுபட்டு அல்லாஹுடைய மக்ஃபிரத்தையும் ரஹ்மத்தையும் நரக விடுதலையும் குறிப்பாக இந்த மாதத்தில் பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் நம் அனைவரையும் ஆக்கியருவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா வழங்கும் பாபுர் ரய்யான் சுவனத்து வாசல் Ramadan சிறப்பு நிகழ்ச்சி.